நாங்கள் சீருடை அணியாத காவல்துறை உண்மையான காவல்துறை அணியாத மக்கள் ராணுவம் மதிப்புமிக்க வாக்கு இல்லை கருத்தியல் புரட்சி ஒன்னும் இனி என்னென்னவோதான் ஆட்டங்காட்டி பாக்குற இனி அசிங்கப்படுத்தலாம் நினைக்கிற கால ஓட்ட கழிவு மாதிரி கழுவிட்டு ஓடிட்டு இருப்பேன் என்னை ஒன்னும் பண்ண முடியாது இப்பவும் சொல்றேன் எப்பவும் சொல்றேன் என்னை நீ சமாளிக்க முடியாது ஒண்ணும் பண்ண முடியாது பெரியாரை பேசிவிட்டு எப்படி நடமாடுவாய் நல்லா போயிட்டு இருக்கேன் நல்லாதான் போயிட்டு இருக்கேன் ஓ பெரியார் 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 அப்படி ஓரம் உட்கார்ந்து கத்திருப்பா பா பா வா பா எனக்கு எண்ணற்ற பெரியா இருக்காங்க வா எண்ணற்ற பெரியா இருக்காங்க வச்சிருக்கேன் எட்டாம் தேதி யார் பெரியார்ன்னு ஒரு கச்சேரி வைக்கிறேன்னு வா நீ வாப்பா வாப்பாப்பா ஏங்க அவர் பயப்பட மாட்டாரு பயம் என்பது என் பரம்பரைக்கே கிடையாது ஏ வெள்ளக்காரன் ஒரு பெர்லாங்க அங்க இருந்து குறி வச்சு விட்டு போடுவான் மூணு கிலோமீட்டருக்கு அங்க இருந்து பீரங்களை கொண்டு போட்டுருவான் செத்து போயிருவேன் எனக்கிட்ட வாலும் வேலும் தான் இருக்கு போட்டாங்கடா சண்டை என் பாட்டேன் அப்படிதான் வந்தான் இல்லக்கார நெற்கட்டு சேவலாம் ஏதோ பூலி தேவலாம் ஒரு கை பாப்பம்னு வந்தான் டே மண்ணால கட்டிய கோட்டையை பீரங்கி குண்டுகள் தகர்க்க முடியலடா அது மண்ணுடா என் பாட்டனின் மன உறுதியிடாது எந்த இடத்தில் படையை கிளப்பினானோ அதே இடமறை அடித்து புறமுது காட்டி ஓட வைத்த மரவன் பூலித்தவனின் பேரனும் பேத்தியலும் உகந்திருக்கிறது அழகு முத்து கோண அவன் ஒரு கை பாப்பான் அது இன்னொரு பாட்டே ஒருத்தருக்கான் நமக்கு நமக்கு உடன் பிறந்த ரத்த துரோகங்கள் தானே மருதநாயம்னு ஒரு பாட்டை அவனும் வீரன் ரெண்டு பேரும் ஜண்டை போட்டு பாட்டனை சிறைப்பிடித்திட்டான் சொல்றாரு துரோகத்தால உன்னை வீழ்த்தி தம்பாத்தியான நம்ம பாட்ட என்ன சொல்லியிருப்பார் நினைக்கிற செத்தாலும் நாங்கள் வீர மறவர்களாக சாபம் வரலாற்றி நீ வென்றாலும் உன்னை துரோகி என்றுதான்டா பதிவு செய்யும் பாட்டை அழகு முத்துக்கோ உன்னுடைய துப்பாக்கி குண்டுகள் என்னுடைய ஆட்டு புழுக்கைக்கு சமமிடாங்கிறார் அந்த ரத்தில கொஞ்சம் கூட எங்களுக்கு மன்னர் கோட்டையை விட்டு வெளியேறி விட்டான் உடன் பிறந்தார்களே வெளியேறி விட்டார் ஒரு பாட்டன் இறந்து விட்டான் போரிலே பாட்டன் மன்னர் கட்டப்பொம்மனின் தளபதி சுந்தரலிங்கனார் நிற்கிறார் அவரிடத்திலே மன்னர் கட்டப்பொம்மன் சுந்தரலிங்கம் வா சென்று விடலாம் மன்னர் இருப்பது மாறுவேடத்தில் இடத்தில் ஏற்கனவே ஊமத்துறை பாட்டர்கள் மருதுவாண்டியர் இடத்திலே அங்கே அடைக்கலம் புகுந்து இவர் போகும்போது பாட்டன் சுந்தரலிங்கத்தை அழைக்கிறார் வா போய்விடலாம் என்று நீங்கள் போங்கள் மன்னரே நான் நிற்கிறேன் என்னை தாண்டித்தான் வெள்ளைக்காரன் இந்த கோட்டையை தொட முடியும் என்று ஒரு மகன் எட்டு நாட்கள் நின்று சண்டையிட்டு எட்டு நாட்கள் ஒற்றை வீரன் அப்படி நிக்கிறா ஒவ்வொரு தமிழ் மகனும் என்னை தாண்டிதான் என் மண்ணை என் மலையை என் காட்டை என் நாட்டை நீ தொடணும் என்று நிற்கணும் அது வெளியில இருந்து வந்த கொள்ளைக்காரன் இருந்தால் பரவாயில்ல இத கூட இருக்கிற கொள்ளைக்காரன் அடிக்கிறாங்க தான் பிரச்சனையா இருக்கு எப்படி இந்த மானையின உணர்வு எங்கடா அந்த மரபணு சோறம் போயிடுச்சா நீ சோறு திங்காம பீசா பற்கறதுன்னதுனால வந்த பிரச்சனை இது ஏசி கேஎஃப்சி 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 அதுல வந்து அதுல வந்த பிரச்சனை நேரம் ஆயிடுச்சுங்கிறான் எங்களுக்கு நேரம் ஆயிடுச்சு சீக்கிரம் அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு எங்களுக்கு எத்தனை நாளைக்குடா எத்தனை நாளைக்குடா அழுது கொண்டு இருக்கிறது வாராது வந்த மாமனி போல் வந்த சுதந்திரத்தை தோற்போமாங்கிறான் எங்க பாட்டன் பாரதி நம்ம பாட்டன் பாரதி சீமான் அவர் அப்பாங்கிறார் பாரதியை பாட்டன்கிறார் என்ன பெரியாரு தந்தையாயி ஸ்டாலின் எல்லாம் எங்களுக்கு அப்பா வாங்கும்போது பாரதி எங்களுக்கு பாட்டனாவும் பூவேசா எங்களுக்கு தாத்தனாவும் இருக்க கூடாதாடா போடா போடா அதுல தர்மமே வெல்லுமெனும் சான்றோர் சொல் பொய்யாமோ கர்ம விளைவுகள் யாம் கண்டதெல்லாம் போதாதோங்கிறார் எத்தனை நாளைக்கிட நாங்க நம் நிலத்தின் வளத்தை பாதுகாத்து இன்னொரு தலைமுறை வாழ்கிற பூமியாக அதை வைத்து விட்டு போகணும் குடிக்க நஞ்சில்லா நீர் தூய காற்று உண்ண நல்ல விஷமில்லாத உணவு படிக்க நல்ல கல்வி படித்தால் பார்க்க வேலை வேலைக்கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு அரிசிக்கும் பருப்புக்கும் அஞ்சுக்கும் பத்துக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் இலவசங்களுக்கும் மானியங்களுக்கும் போனஸ்களுக்கும் கையேந்தி நிற்கிற மான தமிழ் கூட்டத்தை மீட்டு தன்மானமிக்க தமிழ் பேரினமாக வாழ வைக்க இருக்கிற இறுதி வாய்ப்பு அன்பு மக்களே உங்கள் பிள்ளைகள் எங்களின் கைகளை பற்றி வலிமைதாருங்கள் மலைதானே போகட்டும் என்று இருக்கிறாதீர்கள் இந்த வளத்தை உங்களால் உருவாக்க முடியாது ஊழலை ஒழித்து விடலாம் என் உடன் பிறந்தானே என் அன்பு தம்பிதங்கைகளே ஒரு நேர்மையாளன் ஆட்சிக்கு வந்தால் ஊழல் லஞ்சத்தை ஒழித்து விடலாம் நீரை தேக்கி விடலாம் காட்டை வளர்த்து விடலாம் ஆனால் மலையை மணலை அந்த வளத்தை எப்படி சேமிப்பாய் பூமியை தோண்டி எடுக்கிற மீத்தேன் ஈத்தேன் அந்த வளத்தை எப்படி சேமிப்பாய் நெய்வேலியிலே தோண்டி எடுக்கப்படுகிற பழுப்பு நிலக்கரி நிலத்தை எப்படி நீ மீட்டு உருவாக்கம் செய்வாய் போரின் பேர் அழிவுக்கு பிறகு கூட மக்களை அந்த இடத்திலே குடியேற்றி விடலாம் ஆனால் அணு உலை வெடித்த இடத்திலே மீத்தே நீத்தேன் எடுத்து நிலத்தை நாசமாக்கி இடத்திலே நிலக்கரியை தோண்டி எடுத்த அறுபத்தி ஆயிரம் ஏக்கரிலே மறுபடியும் நம் மக்களை குடியேற்ற முடியாது மீள் மீள்குடியேற்றம் செய்ய முடியாது சொந்த நிலத்திலே நீ அகதியாக போவாய் அந்த நிலையை மாற்ற பூமியை உன் தாயாக என்று நீ எண்ணி போற்ற துடிக்கிறாயோ நேசிக்க துடிக்கிறாயோ அன்றுதான் இதை காக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு பிறக்கும் மலைகளின் வளம்தான் மண்ணின் வளம் மலை இல்லையே பூமியில் மழை இல்லை என்கிற புரிதல் உனக்கு வர வேண்டும் கடல் இருக்கும் மலை பெரிய மழை பொழிவை பெற முடியாது சான்று உங்கள் முன்னால் நிற்கிற உங்கள் மகன்தான் என் மண்ணில் கடல் உண்டு மழை இல்லை காரணம் மழை இல்லை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் எங்கள் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கிற என் உயிர் சொந்தங்கள் இந்த பேச்சை கேட்டுவிட்டு அப்படியே சென்று விடாமல் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் எதற்காக இந்த பிள்ளைகள் வேர்க்க விறுவிற்கு கத்த வேண்டும் ஏன் எங்களுக்கு தெரியாத நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வீட்டுக்கு ஒரு கார் தருவோம் எல்லோருக்கும் ஒரு அலைபேசி தருவோம் அதற்கு சார்ஜர் கொடுப்போம் அந்த செல்போனுக்கான கட்டணம் நீங்க எவ்வளவு உருவாக்கி வேண்டாலும் பேசுங்கள் நாங்களே கட்டிவிடும் எல்லாம் பேசி ஏமாத்த தெரியாதா இவர்கள் ஏமாத்த வந்தவர்கள் நாங்கள் அதை எல்லாம் மாத்த வந்தவர்கள் நாங்கள் பதவிக்காக வந்தவர்கள் அல்ல எம் மக்களின் உதவிக்காக வந்தவர்கள் நாங்கள் பிரச்சனைகளை கேட்க வந்தவர்கள் அல்ல தீர்க்க வந்தவர்கள் நாங்கள் என் மக்களை வைத்து பிழைக்க வந்தவர்கள் அல்ல எம் மக்களுக்காக உழைக்க வந்தவர்கள் நாங்கள் வந்தது பணத்திற்காக அல்ல நாங்கள் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற இனத்திற்காக வந்த பிள்ளைகள் அதனால் தான் சமரசம் இல்லாத இந்த நிலத்திலே தொடர்ந்து தொடர்ந்து எத்தனை முறை தோற்றாலும் நிமிர்ந்து நிமிர்ந்து விழுவதல்ல தோல்வி வீழ்ந்தே கிடப்பதுதான் தோல்வி